Hi sisters, it's Gomathi from Sai's shopping world. நம்ம இன்னைக்கான அப்டேட் நம்ம Sai's shopping world என்ன பார்க்க போறோம்னா linen cotton sarees collection பார்க்க போறோம். ஆக்சுவலி வந்து இது வந்து இன்னைக்கு ஜூலை டுவெண்ட்டி செவன் சரிங்களா, சனிக்கிழமை. ஸோ ரெண்டு நாள் முன்னாடி வியாழக்கிழமை நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். இதே linen cotton sarees வந்து ஒரு டூ டிசைனில் எயிட் colours வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். அது வந்து அடுத்த நாள் மதியம் குள்ளமே ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சுமா. ஸோ எல்லாருமே நிறைய என்கொயரிஸ். அதே மாதிரி ரொம்ப அல்டிமேட் க குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர். ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நம்ம நம்ம Sai's shopping world எப்பவுமே பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் கலெக்ஷனில் என்னோட ஃபேமிலிக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதில் வந்து இதுவுமே வந்து ரொம்ப பெஸ்ட்டான கலெக்ஷன். அதே மாதிரி பெஸ்ட் ரீசனபிள் உங்களுக்கான மலிவான விலையில கண்டிப்பாக நான் வந்து டெய்லி ப்ரா ப்ராடக்ட்ஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டால மட்டும்தான். ஏன்னா நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு எனக்கு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. இனிமேல் சப்போர்ட் பண்ணுறவங்களும் சரி, இப் இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கேன் என்னோட ஃபேமிலி எல்லாருக்குமே என்னோட அன்பார்ந்த நன் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேம்மா. ரொம்ப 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 நன்றி எல்லாருக்கும். அதே மாதிரி நம்ம Sai's shopping world இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சிஸ்டர். ஏன்னா பெஸ்ட் ப்ரைஸில் தான் நம்ம எல்லா கலெக்ஷனுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் நம்ம அப்டேட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல முடியாது. அதனால தான் நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணி வச்சுக்க சொல்கிறோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம கலெக்ஷனும் நம்ம ப்ரைஸும் வந்து உங்களுக்கு வீடியோ நம்ம வீடியோவில் காட்டுற எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதே மாதிரி நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க சிஸ்டர், ஓகேவா? தென் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க சிஸ்டர். இது வந்து linen cotton saree. So வந்து குவாலிட்டி செம்மையாக இருக்குது, ரொம்ப அல்டிமேட் டீசெண்டாக. இந்த ப்ரைஸுக்கு நிஜமாலுமே ரொம்ப வர்த்தபிள். நான் கொடுக்குற ப்ரைஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்டே வந்து சொல்லிட்டோம். ஸோ வந்து டூ டேஸ் முன்னாடியுமே நம்ம வந்து அந்த இதுவுமே போட்டோம். ஸோ ஆடி ஆஃபர் ஆடி ஆஃபருக்கு போடுற மாதிரி இது சூப்பராக கலெக்ஷன் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆடி ஆஃபரையும் தாண்டி ரொம்ப ஆஃபர் மாதிரி இருக்கு, சரிங்களா? இதோட ப்ரைஸ் வந்து வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஒரு சாரீ எடுத்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாம்மா ஒரு சேலை. ஏன்னா ரொம்ப ரொம்ப இது பெஸ்ட் ப்ரைஸ். ஏன்னா பெஸ்ட் கலெக்ஷன் நிறைய பேர் நீங்களும் சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனால வந்து ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே கூட அபோவ் கூட சேல் பண்ணிட்டு இருக்காங்க மார்க்கெட் ப்ரைஸில். ரீட்டைல் ஷாப்பில் நிறைய நான் பார்த்துருக்கேன். ஸோ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அபோவ் மேலே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம Sai's shopping world எப்பயுமே பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் கலெக்ஷன் என்னோட ஃபேமிலிக்கு நான் கொடுத்துட்டு இருப்பேன், சரிங்களா? அந்த இந்த பெஸ்ட் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டுமே இதுலேயும் நான் வந்து என்னோட ஃபேமிலிஸ் யார் யார் சாரி வாங்குவாங்க எல்லாருக்குமே என்னோட கிஃப்ட் எப்பவுமே நான் கொடுக்கறது ரெகுலராக வந்துட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாம். இந்த வாட்டி அன்னைக்கு அன்னைக்கு வந்து ரெண்டு டிசைனில் எயிட் சாரீஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ லிமிட்டடாக, ஏன்னா எப்படியும் வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து என்னோட ஃபேமிலிஸ்லாம் எப்படி என்கொயரி பண்றாங்க அப்படின்றது வந்து ரொம்ப நிறைய பேர் கேட்டு இல்லைன்னு சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அதனால திருப்பி வந்து இப்போ வந்து ஆறு டிசைன்ல மோர் ஆஃப் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் சாரீஸ் மேலே நம்ம கொண்டு வந்துருக்கோம் சிஸ்டர். யார் யாருக்கு என்ன கலர் கலர்ஸ் எல்லாமே செம்ம தூளாக இருக்குது, அடி தூள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து இந்த ப்ரைஸில் வந்து யாருமே கொடுக்கவே முடியாது. நான் அடிச்சு சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு வந்து யாரும் இன்னும் கொடுக்கல, சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் டக்கு டக்குன்னு யாருக்கு என்ன வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க சிஸ்டர். நம்ம வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் லிங்க் சரிங்களா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். அதே மாதிரி நம்ம கலெக்ஷன்ஸ் இது மட்டும் இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். Branded tops அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம், குரூப் இருக்கு. அதே மாதிரி சாரீஸும் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம் தனியாக, அதுவுமே குரூப் இருக்கு. ரெண்டு குரூப் லிங்க்குமே நான் வந்து கமெண்ட்ல பின் பண்றேன் சிஸ்டர்ஸ், ஓகேவா? டிஸ்கிரிப்ஷன்லயும் நான் வந்து அப்டேட் பண்ணிடுறேன், கமெண்ட்லயும் நான் வந்து அப்டேட் பண்ணிடுறேன், பின் பண்றேன். பார்த்து நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க சிஸ்டர், ஓகேவா? நம்ம கண்டிப்பா வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஏன்னா ஆறு டிசைனும் ரொம்ப சூப்பரா இருக்கு, அடி தூளா இருக்கு. நிஜமாலுமே டிசைன்ஸ் எல்லாமே பக்காவா இருக்குங்க சிஸ்டர். ஆறு டிசைனும் செம்ம கலெக்ஷன், உண்மையாவே மிஸ் பண்ணிடாதீங்க சிஸ்டர். ஓ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒன் பை ஒன்னு நம்ம வந்து ஒரு ஒரு டிசைனுமே ஒரு சாரீ நான் ஓப்பன் பண்ணி ப்ளவுஸும் முந்தி என்ன இதில் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த இன்னொன்று வந்து இந்த இதை வியர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி வந்து இதில் ஒரு டிசைனில் தான் நான் சாரீ வியர் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருந்தது. நான் பார்த்தேன் ஒரு ஒரு டிசைனுமே எது நல்லான்னு சொல்லிட்டு டக்குன்னு இது என்ன ப்ளவுஸ் எது மேட்ச் ஆகுதோ டக்குன்னு ஒரு சாரீ எடுத்து கட்டேன். அவ்வளோ நல்லா இருக்குங்க சிஸ்டர். அப்படியே சூப்பராக அந்த கட்டும் போதும் சரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப அந்த வளவளன்னு இல்லாம ரொம்ப சாஃப்டா இருக்கு. காட்டன் ரொம்ப நல்லா இருக்கு. உடம்புக்கு மடிப்பு அழகா வந்து அழகா உட்காருது. துணியோட அளவு வந்து கரெக்டா ஆறு முப்பது மீட்டர்மா, சரிங்களா? ஆறு புள்ளி முப்பது மீட்டர். ஸோ இப்போ சாரியோட மீட்டர் வந்து அஞ்சரை மீட்டரும், உள்ள ரன்னிங்ல தான் blouse பீஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து எண்பது சென்டிமீட்டர். எண்பது சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு கொடுத்தாலுமே இந்த சாரியில கொடுக்குற blouse பீஸ் வந்து ஒரு மீட்டர் blouse ஸ்டிச் பண்றவங்களுக்கு தாராளமா போதும். ஏன்னா நம்ம சாரி லென்த்து நம்ம லென்த் அளவுக்கு கொடுக்குறோம். ஸோ தனியாக வந்து blouse பீஸ் எடுக்கிறோம்னா மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஸ்கொயர் அளவுக்கு தான் வந்து இன்ச் கொடுக்கணும். ஆனால் இந்த சாரீஸ் வந்து சாரியில கொடுக்கறதுனால blouse வந்து லென்த் வந்து நம்ம ஹிப்ல இருந்து உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ சாரியோட ஹைட்டு ஏற்றுக்க மாதிரி இருக்கு. அதனால வந்து ஒரு மீட்டர் blouse ஸ்டிச் பண்றவங்களும் இந்த சாரியில வர பிளவுஸை ஸ்டிச் பண்ணிக்கலாம் தாராளமா, சரிங்களா? அதே மாதிரி இது பண்ண இது வந்து ஒரு டிசைன்மா, ஓகேவா? சூப்பரா இருக்கு பாருங்க சிஸ்டர். டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு யார் யார் வாங்கிட்டு போறீங்கன்னு தெரியல. ஸோ வந்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஃபுல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தான். ஏன்னா நம்மளுக்கு சிஓடி கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இல்லை. ஏன்னா கொரியர் சைடில் வந்து அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. ஏன்னா கொரியர் சைடில் வந்து நம்மளுக்கு வந்து கேஷ் வந்து அதை நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னா பெரிய ப்ராசஸிங். அதனால அவங்க வந்து அதை அப்செட் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால நான் ரிஸ்க் எடுக்க தயார். நான் என்னோட ஃபேமிலிக்கு கேஷ் ஆன் டெலிவரி தாராளமாக கொடுத்துருவேன். நம்ம நியர்பை இருக்கணும்னா நம்மளோட ஷாப் வந்து சென்னையில தான் இருக்குது. நியர்பை இருக்கிறவங்க தாராளமாக வந்து ஷாப்பில் வந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேவா? நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏன்னா கண்டிப்பாக ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் கண்டிப்பாக இந்த இன்ட்ரோ கொடுத்தாதான் கொஞ்சம் வந்து உங்களுக்கும் வந்து நம்ம என்ன கிளியரா சொல்ல வரோன்றத அதே மாதிரி நம்ம என்ன ப்ராடக்ட்ஸ், ஏன்னா எல்லாமே கிளியரா நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஓகேவா? ஏன்னா இந்த கிளியர் ஃபுல்லாமே நான் கிளியர் பண்ணிடுறதுனால தான் நீங்க வெறும் சாரீ மட்டும் கேட்டு இது இருக்கா அவைலபிள்னு கேட்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. அதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த இன்ட்ரோடக்ஷன் கண்டிப்பா கம்பல்சரி மஸ்ட் தேவைப்படுது. ஓகேவா? இந்த டிசைன் பாருங்க சார், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன், செம்மையா. இதுல வந்து மல்டிபிள் கலர்ஸ் இருக்கு. ஸோ வந்து இதுலயும் சில்வர் ஜரி பார்டர் ரொம்ப அழகா இருக்கு. ஆரஞ்சு கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஆரஞ்சு, எல்லோ, ராணி பிங்க், கொஞ்சம் லைட் ஷேட்ல எல்லாமே சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்குங்க சிஸ்டர். கலெக்ஷனை விட எனக்கு என்ன சொல்றது, இந்த கிளாத் குவாலிட்டி செம்ம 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 சூப்பரா இருக்கு உண்மையாவே. இது வந்து இதோட blouse பாருங்க சிஸ்டர். இதோட blouse பீஸ்மா இது, சரியா? இதோட blouse பீஸ் சார், சாரிம்மா சாரி நான் தப்பா சொல்றேன். இதோட முந்திமா இது. இதோட முந்தி டிசைன் இந்த மாதிரி இருக்கு. இதோட blouse பீஸ் வந்து பார்டர் என்ன கலர் கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்களோ ஸோ அந்த blouse பீஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட இந்த டிசைன்ல வந்து இந்த மாதிரி தான் இருக்கு. ஓகேவா? இந்த டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு சாரியும் நம்ம இருபத்தஞ்சு சாரியும் ஓப்பன் பண்ணி எல்லாம் காமிச்சோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடும். ஆல்ரெடி எல்லாருமே நிறைய வந்து நிறைய பேசுறீங்க, ரொம்ப போர் அடிக்குது சிஸ்டர்லாம் ரொம்ப மென்ஷன் பண்ணிருக்கீங்க. என்ன பண்றது சிஸ்டர், நம்ம வந்து நியூவா வந்து நியூ கஸ்டமர்ஸும் சரி, நியூவா வியூவர்ஸ் பார்க்குறவங்களும் சரி, நியூவா பார்க்குற என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து என்ன நம்ம வந்து ப்ராடக்ட் சேல் பண்றோம், என்ன டீட்டெயில்ஸ்ன்றது கம்பல்சரி கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதனால தான் சில விஷயத்த நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம நம்ம என்ன சேல் பண்றோம் அதை பத்தி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வேற எதுவும் நம்ம வந்து இதுல இன்வால்வ் பண்ண போறது இல்லை. அதனால வந்து ரொம்ப பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம டீட்டெயில்ஸ் சொல்லியே ஆகணும் இந்த கலர். அதனால நம்ம இது வந்து இந்த சாரியை வந்து blouse பீஸும் முந்தியும் நான் பார்த்துட்டேமா, ரொம்ப காமிச்சிட்டேன். ரொம்ப அழகா இருக்கு. அதனால நான் இதுல வந்து இந்த டிசைன்ல கலர்ஸ் மட்டும் என்ன அவைலபிள் இருக்குன்னு காமிச்சிடுறேன். சரியா? ஒரு ஒரு டிசைன்லுமே நான் உங்களுக்கு கேட்லாக் கூட இருக்கு. ஒரு நிமிஷம் நான் அப்படியே காமிக்கிறேன். இதோட கேட்லாக் பாருங்க சிஸ்டர். இப்போ நம்ம காமிச்சோம் பார்த்தீங்களா, அதோட முந்தி அழகா பூ டிசைன் வருது. ஸோ வந்து blouse வந்து இந்த மாதிரி டிசைன்ல வருது. ஓகேவா? நான் அதுல வந்து என்ன கலர்ஸ் இருக்குன்னு காமிக்கிறேன். சேம் இந்த பாருமா, இது ஆ இல்லை சேம் இல்லை, இது வந்து வேற கலர். ஓகேவா? ஒரு நிமிஷம். அடுத்த கலர் வந்து அழகான இந்த என்ன ஸ்கை ப்ளூ கலர்ல இது இது பார்டரு. சரிங்களா? ராமர் கிரீனும் இருக்கு, ரெட்டும் இருக்கு. ஸோ வந்து லைட் மிங்கல்ல, ஸோ கலர்ஸ் வந்து மிங்கல்ல அழகா இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர். இது நெக்ஸ்ட் கலர், ரெண்டாவது கலர். சரியா? அதே டிசைன்ல இன்னொன்று வந்து ஸோ ஒன்று ரெண்டு மூணு இந்த டிசைன்ல தேர்ட் கலர் சிஸ்டர். அழகான பிங்க் கலர்மா, பிங்க் கலர் பார்டர் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. இதுல அழகா Ramar green, peach colour, pink colour எல்லாம் மிங்கல்ல கொடுத்துருக்காங்க. டிசைன் ரொம்ப பக்காவா இருக்குங்க சிஸ்டர். ரொம்ப இது தேர்ட் கலர். அதோட இதோட வந்து ஃபோர்த் கலர் வந்து இங்க பாருங்க கிரீன் கலர். ஓகேவா? லைட் லீஃப் கிரீன் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. So leaf green, Ramar blue, இந்த மாதிரி மிங்கல் எல்லோ எல்லாம் மிக்சட் ஆயிடுவது. இதுவுமே ரொம்ப இந்த கலர்ஸ்லாம் வந்து கட்டினீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், செம்ம தூளா இருக்குங்க சிஸ்டர். நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க சிஸ்டர், என்ன எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்களேன். கலெக்ஷன் எல்லாமே செம பக்காவா இருக்கு. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க சிஸ்டர். ஏன்னா போன வாட்டி நம்ம கம்மியா கொடுத்ததுனால எல்லா சிஸ்டரும் ரொம்ப கேட்டுட்டு எனக்கு இல்லைன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால இந்த வாட்டி நான் நிறைய கலெக்ஷன் எடுத்துட்டு வந்துட்டேன். அதனால டக்குன்னு வந்து ஏன்னா இது இது வந்து ரொம்ப குவாலிட்டி குவாலிட்டியா இருக்கு. ஸோ அஷ்யூர்டா நான் சொல்றேன், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றதுனால தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகேவா? இந்த டிசைன் பாருங்க, சூப்பரா இருக்குங்க சார். இதோட பூ டிசைன் வந்து இதோட கேட்லாக் இதை காமிச்சிடறேன் பாருங்கம்மா. சூப்பரா இருக்கு பாருங்களேன் இதோட கேட்லாக்கு. ஓகே, இதோட முந்தி டிசைன் அழகா அந்த முந்தியில மாங்காய் மாங்காவா போட்டிருக்கு. ஸோ blouse டிசைன் வந்து இந்த மாதிரி வருது. நான் ஒரு சாரியில ஒரு ஒரு இது மட்டும் நான் ஓப்பன் வியூ காமிக்கிறேன், சரிங்களா? பிரிச்சு காமிச்சிடுறேன் நான். இது பாருங்க, அழகான லைட் ஷேட்மா. லைட் ஷேடும் ரொம்ப நல்லா இருக்கும், டார்க் ஷேடும் நல்லா இருக்கும், எல்லாருமே கட்டலாம். அதே மாதிரி லைட் ஷேடுமே எல்லாருக்குமே செட் ஆகும், எல்லாருக்குமே பொருந்தும், ரொம்ப நல்லா இருக்கும். இது பாடி இது பார்டர் கலர் வந்து ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து லைட்டு ஒரு என்ன சொல்றது, ஆக்சுவலி இது வந்து வீடியோல அழகா தெரியுது அதே மாதிரியே. ஸோ லைட் ஷேட்ல தான் இருக்கு. ஓகேவா? இதோட மாங்காய் இது பாருங்க, நான் காமிச்சல கேட்லாக்ல. ஸோ மாங்காய் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. முந்தியில மாங்காய் டிசைனும் இதோட blouse பீஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, சரியா? ஒரு நிமிஷம். இதோட blouse டிசைன் இதோட blouse டிசைன் இந்த பூ இந்த உள்ள குடி குடியா கொடுத்துருக்காங்களா அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல இந்த ராமர் கிரீன் கூட சொல்லலாம். ஓகேவா? அந்த ராமர் கிரீன்ல வந்து blouse பீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்குங்க சிஸ்டர். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு, டிசைனும் ரொம்ப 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 நல்லா இருக்கு. அதனால ரொம்ப யோசிக்கவே யோசிக்க வேணாம், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க சிஸ்டர். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன் கலர்ஸ் லைட் ஷேட்ல. இதுல வந்து நம்ம கலர்ஸ் பார்த்துடலாம். அதுல வந்து இது பாருங்க, இதுவுமே ஒரு லைட் கலர், அதாவது பர்பிள்லயே கொஞ்சம் டார்க்கா, பர்பிள் கலர்ல டார்க், இல்லைன்னா ஆனியன் கலர்ல டார்க் கலர், ஆனியன் கலர்ல லைட்டா இருக்கும்ல, ஸோ டார்க் கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த லைட் ஷேட்ல கொடுத்து கலந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டரும் இந்த மாதிரி வந்து ஆனியன் கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது blouse பீஸு முந்தி எல்லாமே அதுக்கு வர மாதிரி முந்தியில மாங்காய் டிசைன் வரும். ஸோ இந்த இலையிலேயே பூவா இருக்கிறது பிளவுஸ்ல சின்ன சின்ன டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து செகண்ட் கலர் இந்த டிசைன்ல. தேர்ட் கலர் வந்து அழகான என்ன கலர் இது, செங்கல் கலர் கூட சொல்லலாம், இல்லைன்னா பீச் கலர் சொல்லலாம், சரிங்களா? செம்ம சாரி செங்கல் கலர், செங்கல் எப்படி இருக்கும், ஸோ அந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குங்க சார். பீச் கலர்னு சொல்லலாம், இல்லை செங்கல் கலர்னு சொல்லலாம், ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது பார்டரும் பீச் கலர் கொடுத்துருக்காங்க, சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. இது செகண்ட் டிசைன்ல, இது மூணாவது கலர். இந்த டிசைன்ல வந்து இது வந்து லாஸ்ட் நாலு ஃபோர்த் கலர்மா. ஸோ வந்து கிரீன்மா, மெஹந்தி கிரீன் மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. மெஹந்தி கிரீன்ல இது லைட் பாசி கிரீன் மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க, செம்ம அழகா இருக்கு. ஸோ வந்து blouse பீஸ் வந்து இந்த இந்த கலர்ல தான் வரும், இந்த பாசி கலர்ல தான் வரும். செம்மையா இருக்கு பாருங்க சார். ஐயோ நல்லா இருக்கு நிஜமாலுமே, ரொம்ப பாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குமா, செம்மையா இருக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் டிசைன் பார்க்கலாம், சரிங்களா? டிசைன் எல்லாமே செம்மையா இருக்குங்க சிஸ்டர். இது பாருங்க, ஆரஞ்சு கலர்ல இந்த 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 கலர் வந்து இந்த என்ன சொல்றது, ப்ரௌன் ஷேட்ல லைட் ஷேட் வரும். ப்ரௌன்லேயே லைட் ஷேடு, இந்த சாக்லேட் கலர் மாதிரி அந்த மாதிரி லைட் ஷேட்ல வரும் ஆரஞ்சு. ஓகேவா? ஆரஞ்சுல டார்க் ஆரஞ்சு, லைட்டு அந்த மாதிரி கலர்ஸ் வந்து செம்ம செம்ம அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிசைன்ல தான் நான் இந்த சாரீ எடுத்து கட்டிக்கிட்டேன் நான். சூப்பராக இருக்கு. இது பாருங்க, ஃப்ளீட்ஸ் வந்து நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன். ஸோ வந்து நான் என்னோட blouse பீஸ் எப்பவுமே நான் கட் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு ஃப்ளீட்ஸ் நிறைய வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் மேட்ச் வேறு blouse வந்து நான் காட்டன் blouse தான் எப்பவுமே ரெகுலராக போடுவேன். அதனால காட்டன் blouse இருந்தது, மேட்ச் பண்ணிட்டு வந்தாச்சு. இதோட முந்தி நான் வந்து இதுக்கு ஓப்பன் பண்ணி காட்டணும்னு அவசியமே கிடையாது. இந்த பாருங்க, இதோட முந்தி டிசைன் பாருங்க சிஸ்டர், சூப்பராக இருக்கு பாருங்களேன். உள்ளெல்லாம் இந்த ஒரு இந்த ஒரு மாதிரி இல்யூஷன் பிரிண்ட் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. சரியா? blouse பீஸ் வந்து இந்த மாதிரி வருமா. blouse பீஸ் வந்து இந்த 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 கார்னர்ல இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதோட blouse பீஸ் வந்து இந்த மாதிரி வரும். ஓகேவா? இந்த இந்த டிசைன்ல வரும். ஸோ உள்ள வந்து நான் நம்மளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கிறது வந்து சின்ன சின்ன பிரிண்டா. ஸோ பார்டர் வந்து என்ன கலர் கொடுத்துருக்காங்க, ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பாருங்க, சூப்பராக இருக்கா சிஸ்டர்ஸ்? சாரி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே அழகா இருக்குமா. சும்மா உட்காந்து என்ன சொல்றது, கட்டிட்டு ஒரு மாதிரி லைட் வெயிட்டா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு. வேர் பண்றது வேர் பண்ணிருக்கிறது அந்த ஒரு பாரமா இல்லாத மாதிரி லைட்டா ரொம்ப அழகா இருக்கு. சரிங்களா? இதுல வந்து அது வந்து ஆரஞ்சு கலர் இருக்குமா. நெக்ஸ்ட் இன்னொரு கலர் வந்து இதுல வந்து ஃபைவ் கலர்ஸ், ஸோ வந்து ஃபோர் கலர்ஸ் இருக்கு. அழகான பீச் கலர்ல லைட்டு டார்க் கனகாமர கலர்ல பீச் கலர் மிங்கல்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரியா? இதுல ஒன்னே மட்டும் blouse எதுக்கும் நான் காமிச்சாலும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் ஒன்று. ஏன்னா வந்து உங்களுக்கும் அது திருப்தியா இருக்கும், எனக்கும் திருப்தியா இருக்கும், எனக்கு காமிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இது பாருங்க, இதோட இதோட முந்தி வருதுமா இது. சரியா? blouse பீஸ் பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன், அழகா இருக்குல்ல. blouse வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர். ப்ளவுஸும் இதே மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா செம்மையா இருக்கும் போல இருக்கு. ஆனால் வந்து எனக்கு வந்து எப்பவுமே எனக்கு காட்டன் தான் கொஞ்சம், ஏன்னா ரொம்ப ஸ்வெட்டிங் ஆகும், அதனால காட்டன் தான் மோஸ்ட்லி நான் எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். லைனிங் ப்ளவுஸே யூஸ் பண்ணவே மாட்டேன். அதனால க எது இருக்கும் நம்ம வீட்டில் அழகாக மேட்ச் பண்ணிக்கலாம் சூப்பராக. சரிங்களா? இதை பாருங்களேன், இந்த கலர் சூப்பராக இருக்கு. அந்த டிசைனில் நெக்ஸ்ட் வந்து பிங்க் கலர் ஷேடு. ஓகேவா? டார்க் ராணி பிங்க்கும் லைட் பிங்க்கும் மிங்க் கலர் இருக்கு பாருங்க. பார்டர் வந்து லைட் பிங்க்ல சூப்பரா இருக்கு. ரெண்டு மூணு கலர் மிங்கல்ல வந்து மல்டிபிள் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அடுத்தது இதுலயே இந்த டிசைன்லயே நெக்ஸ்ட் கலர் வந்து ஒரு நிமிஷம் ம் போடு போடு நெக்ஸ்ட் கலர் நெக்ஸ்ட் கலர் வந்து அதே டிசைன்ல எல்லோ கலர்மா சூப்பரா இருக்கு. எல்லோ கலர் வந்து லாஸ்டா போட்ட மாதிரிங்க. அந்த ஒரு எல்லோ லாஸ்ட் வேலைக்கிழமை போட்ட டிசைன்ல எல்லோ கலர் ஒண்ணு வந்துருச்சு. அந்த எல்லோ கலருக்கு எத்தனை பேர் என்கொயரி கேட்குறீங்க, எனக்கே சங்கடமா போச்சு போத்துங்க, ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனாலும் வந்து ரெண்டு எல்லோ சரியுமே மூவ் ஆயிடுச்சு டக்குன்னு. ஸோ இதுலயுமே எல்லோ வந்திருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க சிஸ்டர். ஓகேவா?
அடுத்தது வந்து நம்ம வேலைக்கிழமை போட்ட டிசைனில் வந்து போயிடுச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஸோ வந்து ஃபோர் கலர்ஸ் கொண்டு வந்தோம். இந்த வாட்டி அதே டிசைனில் இல்யூஷன் பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட் வந்து எல்லாருக்குமே நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது போல். ஸோ இதில் நிறைய என்கொயரி வந்தது. இதில் இந்த வாட்டி நான் எட்டு கலர் கொண்டு வந்திருக்கேன். சேம் போன வாட்டி போ கொடுத்ததுல ஃபோர் கலர்ஸு. ஸோ இது வந்து லைட் க்ரீனில் அழகான ஷேடு, அதான் இல்யூஷன் பிரிண்ட்டு. சரிங்களா? லைட் க்ரீன் பார்டரில். சரியா? இதோட வந்து இதோட கேட்லாக் நான் காமிச்சிடுறேம்மா. இதோட கேட்லாக் பாருங்க சார், ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். இந்த டிசைன் இந்த டிசைன் தான் ரொம்ப வந்து டக்குன்னு மூவ் ஆச்சு. சரிங்களா? ஸோ இந்த பிரிண்ட் வந்து எல்லாருமே ரொம்ப நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக கேட்டிருந்தீங்க. ஸோ இதோட டிசைன் வந்து இந்த மாதிரி டிசைன். சரியா? உள்ளேயுமே பெரிய பெரிய மாங்காய் டிசைனில் கொடுத்துருக்காங்க. blouse வந்து நான் ஒன்று ஓப்பன் பண்ணியே காமிச்சிடுறேன் சார். ஓகேவா? இதில் வந்து இந்த லைட் க்ரீன் ஷேடு. சரிங்களா? ஒரு கலரு. அதில் வந்து இது இந்த கலர் வந்து ஸ்கை ப்ளூ கலர்மா. ஸ்கை ப்ளூ கலரில் அதேமாதிரி ஸ்கை ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் மிங்கிள் ஆன மாதிரி லைட் ஷேடு, டார்க் ஷேடு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் நல்லா இருக்கு. இது செகண்ட் கலர். தென் வந்து அடுத்தது அழகான பீச் கலர். பீச் கலருன்றதை விட லைட் இந்த சந்தன கலர் சொல்லுவாங்க இல்லையா, லைட் ஆரஞ்சு சொல்லலாம், இல்லை லைட் சந்தனம் சொல்லலாம், அந்த மாதிரி கலர்ஸ்மா. இது இன்னொரு கலர். அடுத்தது வந்து இது வந்து ப்ளூமா. சரியா? நான் வந்து ஸ்கை ப்ளூ ஒன்று சொன்னேன்ல, அதே மாதிரி இது வந்து Ramar blue, Ramar blue colour. இதுவுமே செம சூப்பராக இருந்தது. இதுக்குமே வந்து நிறைய போட்டா போட்டி வந்தது. நிறைய பேர் என்கொயரிஸ் கேட்டிருந்தீங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது கொடுக்கறதுக்கு. ஸோ இன்னொரு கலர் இன்னொரு தடவை நான் இந்த கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? நான் ஒரு கலர் மட்டும் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல் வியூ ஒன்று காமிச்சிடலாம். எல்லோ கலர் போன வாட்டி எல்லோ கலர் தான் ஓப்பன் பண்ணேன். ஸோ இந்த வாட்டி வந்து பிங்க் கலர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பிங்க் கலரில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? சிஸ்டர், இது உள்ள முந்தி வந்து பாருங்களேன், இந்த மாங்காய் டிசைன் பெருசு பெருசாக மாங்காய் டிசைன் கொடுத்து செம்ம சூப்பராக இருக்கு. இதோட blouse பீஸ்மா. blouse பீஸ் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக ஒரு மாதிரி டிசைன் செம்ம பக்காவாக இருக்குங்க சார். ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டிசைனும் நல்லா இருக்கு. இதை விட இது பிளவுஸும் ரொம்ப நல்லா இருக்கு. செம்மையா இருக்கு. சரியா? இதில் வந்து நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். நெக்ஸ்ட் கலர் இது இதுக்கு இதுக்கு வந்து இதுதான் ரொம்ப லெமன் எல்லோ. சரிங்களா? இதுவுமே நிறைய என்கொயரிஸ் வந்தது. டக்கு டக்குன்னு புக் ஆச்சு. இது இப்போ வந்து யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. புக் பண்ணிக்கோங்க சிஸ்டர். ஓகேவா? நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். அழகான பீச் கலர்மா. இந்த டிசைனில் peach colour, peach colour maroon கலர்ல மிங்க் கலர் இருக்கு. ஸோ வந்து அதே மாதிரி பீச் கலர்ல சில்வர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்டரும் பீச் கலர். ஓகேவா? அடுத்தது இது அழகான ராமர் கிரீன்லயே இது ஒரு மாதிரி என்ன சொல்றது லைட் கிரீன். இது சேம் வந்து வீடியோல இருக்கிறது ரொம்ப அதே மாதிரியே தான் இருக்கு. ஸோ அழகா இருக்கு, நல்லா இருக்கு, எடுத்துக்கலாம். சரியா? இந்த டிசைன் முடிஞ்சிச்சு. அடுத்தது நெக்ஸ்ட் பாருங்களேன், சூப்பர். இதுவுமே வந்து இது கூட அந்த ஒரு மாதிரி பெயிண்ட் ப்ரஷ்ல வந்து பெயிண்ட் பண்ணா ஜஸ்ட் ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெயிண்டிங் மாதிரி இருக்கு. இந்த டிசைன் வந்து ப்ரஷ்ல நம்ம லேசாக அப்படி இப்படி லேசாக ஸ்க்ரப் பண்ண மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டிசைன் சூப்பராக இருக்குது. இது வந்து மெஹந்தி கிரீன் டார்க்காக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டர் வந்து லைட் கிரீனில் கொடுத்துருக்காங்க. இதோட கேட்லாக் இருக்கு, நான் எடுத்து காட்டுறேன். இதோட கேட்லாக் பாருங்கம்மா, இது அந்த டிசைன் காமிச்சேன்ல, ஸோ அதோட கேட்லாக் இந்த ஃபேனில் காற்றுல ஆடுது. ஸோ கேட்லாக் இதோட முந்தி பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த டிசைன் வந்து அழகாக அந்த என்ன சொல்றது பெயிண்டிங் மாதிரி இருக்கு. அதாவது இந்த சாரியில அழகாக பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டிசைன்ல வந்து இது கிரீன் கலர் ஒன்று, இது ஒன்று மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம். முந்தியும் பிளவுஸும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுல நாலு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இதோ பாருங்க, இது வந்து முந்திமா அழகா அந்த இந்த குழந்தைங்கள்லாம் அந்த கேம்ஸ் ஆடும்ல, ஸோ அப்படி சொங்கி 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 போகும் பார்த்தீங்களா, அந்த கம்ப்யூட்டர் கேம் மாதிரி. ஸோ மொபைல் கேம்ஸ் அந்த மாதிரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க ஆக்சுவலி. ஓகேவா? இதோட முந்தி முந்தி சாரி blouse டிசைன் இது பாருங்க, சூப்பராக இருக்கு. தெரியுதாராம்மா? blouse டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு. லைட் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. டிசைன் செம்ம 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 சிஸ்டர்ஸ். புக் பண்ணிக்கோங்க, டக்கு டக்குன்னு வேணுன்றதை புக் பண்ணிக்கோங்க ரொம்ப, சரிங்களா? இது பாருங்க இந்த கலர், இந்த டிசைன்ல இன்னொரு கலர் வந்து அந்த பீகாக் கிரீன் சொல்லுவோம்லம்மா, அந்த மாதிரி கலர். ஸோ லைட்டு அதுலேயே வந்து லைட் ஷேடில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. பீகாக் க்ரீனில் அங்கங்கே dark dark shade light shade எல்லாமே மிக்கலாக இருக்குது. பிங்க்கு எல்லாமே மிக்கலாக இருக்குது. இது செகண்ட் கலர். அதில் வந்து இது வந்து இது பாருங்களேன், இது ஒரு மாதிரி என்ன கலரு, என்ன கலர் மாதிரி சார்? இது வந்து பாசிலேயே பாசி கலர் சொல்லுவாங்க இல்லையா, பாசிலேயே வந்து காஞ்சி போயிடுச்சுன்னா அந்த பாசி தரையெல்லாம் பாசி இருக்கும்ல, ஸோ அது வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி கலர் இருக்கும்ல, அந்த மாதிரி கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க சிஸ்டர். ரொம்ப அழகா இருக்கு. கலர் ஷேட் வந்து இது டார்க் லைட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பாசிலேயே ஆஹ் என்ன சொல்றது, பிஸ்தா கலரா? இல்ல இல்ல பிஸ்தா கூட கிடையாது. இது கலர் வந்து அழகா வீடியோல அதே மாதிரி தான் தெரியுது. எனக்கு கலர் சொல்ல வரல சரியா, சரிங்களா? இந்த கலர்ஸ்ல அந்த ஆரஞ்சு கலர் வந்து மிங்கல்ல இருக்கு. இந்த டிசைன்லயே வந்து இன்னும் ஒரு கலர் இருக்கு. இன்னொரு கலர் வந்து இது ஆனியன் கலர்மா, சூப்பரா இருக்கு பாருங்க சார், ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலர்ஸ் வந்து ஆனியன்லயே ஆனியன் கலரும், ஆனியன்ல ஆனியன் டார்க் கலர்லயும் லைட் கலர்லயும் ஆனியன் டார்க் கலர்லயும் சூப்பரா இருக்கு. இந்த டிசைனுமே கலருமே ரொம்ப அழகா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் டிசைன் பார்க்க போறோம் சார். நெக்ஸ்ட் டிசைன் வந்து இது பாருங்களேன். நெக்ஸ்ட் டிசைன் வந்து இது பாருங்க, இதுவும் செம்ம பக்கா டிசைன்மா, பக்கா டிசைன். இதோட டிசைன் பாருங்க, கேட்லாக் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். முந்தி வந்து அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா ரொம்ப டிஃபர் தெரியல முந்தி. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம வந்து ஒன்றுத்துல வந்து ஃபுல் வியூ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதோட டிசைன் பாருங்க சார், செம்மையா இருக்கு. இந்த ப்ரஷ்ல பெயிண்ட் பண்ணா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி என்ன சொல்றது, என்ன ஆர்ட் இது, ஒரு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஆர்ட்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆர்ட் மாதிரி இருக்குது. அதாவது வரையிறது சரிங்களா? அந்த வ நல்லா இருக்கு. இந்த கலை வரைகலையில் இருக்கிற மாதிரி கலை வந்து சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது. பெயிண்டிங் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து இதில் வந்து க்ரீன் கலர்மா, எல்லா கலரும் இருக்குது இதில். Light green, dark green, sky blue colour, அதேமாரி ராமர் க்ரீன் கலரு. ஸோ வந்து இதோட பார்டர் வந்து லைட் க்ரீன் கொடுத்துருக்காங்க. இது டிசைன் ஒன்று மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் சிஸ்டர்ஸ், ஓகேவா? இதில் வந்து செகண்ட் வந்து நல்ல பிங்க் கலர்மா. பிங்க் கலர்னா ரொம்ப ராணி பிங்க்கும் கலர் கிடையாது, பேபி பிங்க்கும் கிடையாது, லைட் பிங்க் கலர் சரிங்களா? இதில் மட்டும் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் பாருங்க. ஒரு நிமிஷம், இதை பாருங்க. இந்த இது முந்தி வந்து இந்த முந்தி டிசைன்ல கொஞ்சம் டிஃபர் தெரியுது சரிங்களா? முந்தி டிசைன்ல கொஞ்சம் டிஃபர் தெரியுது. இதோட blouse பீஸ் சூப்பராக இருக்கு பாருங்களேன். இதோட blouse பீஸ் பாருமா, இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். ஒரு மாதிரி அதை என்ன சொல்றது, அது வரைஞ்ச மாதிரி நம்ம வந்து சுவரில் வரைகிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வரைஞ்ச மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த டிசைனு. ஒரு நிமிஷம், இங்க பாருங்க, நல்லா பக்காவா இருக்கு பாருங்க சிஸ்டர், ஓகேவா? இதுல வந்து இது வந்து பிங்க் கலர்மா. பிங்க் கலர்ல நிறைய கலர்ஸ் எல்லாமே மிங்கிள் ஆயிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதுல வந்து டூ பீசஸ் இருக்கு, அதே சேம் கலர்ல டூ பீசஸ் இருக்கு, ஓகேவா? அது மட்டும் டூ பீசஸ் கிடைச்சது. ஸோ எடுத்துட்டு வந்திருக்கேன், ஏன்னா நல்லா இருக்கும். இது வந்து இது வந்து கிரே கலர்மா. யா கிரேவா இந்த டார்க் கிரே மாதிரி உள்ள மிங்கல்ல கொடுத்துருக்காங்க. லைட் பீச் கலரு கிரே எல்லாம் கொடுத்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்டர் வந்து ஆஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ வந்து அதோட blouse வந்து பார்டர்ல என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ ஸோ blouse பீஸ் அந்த கலர்ல தான் வரும். இது வந்து மூணாவது கலர், ஒன்று ரெண்டு மூணாவது கலர். அடுத்தது வந்து லாஸ்ட் கலர் ஆரஞ்சு கலர். ஆரஞ்சுனா ரொம்ப ஆரஞ்சு கலர், பார்டர்ல பார்டர்ல மட்டும்தான் வந்து அந்த ஆரஞ்சு வந்து இந்த ஃபேண்டா ஆரஞ்சு மாதிரி இருக்கு. உள்ள ஆரஞ்சு மிங்கல், லைட்டு பிங்க்கு, அப்புறம் வந்து பீச் கலரு, க்ரீன் கலரு, நல்ல ஷேட் வந்து சூப்பராக இருக்குங்க சார். இங்கே பாருங்க, சாரீ செம்மையாக இருக்குது. இதான் லாஸ்ட்டு. ஸோ லாஸ்ட் ஒன்று நான் ப்ரைஸும் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் சிஸ்டர். கலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சிடுச்சு, நான் காமிச்சிட்டேன். டக்குன்னு யாருக்கு என்ன வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க சிஸ்டர். அதே மாதிரி இதை இந்த கலெக்ஷன் மாதிரி இன்னும் ஒரு நல்ல கலெக்ஷன் எப்பவுமே பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் கலெக்ஷன் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் நம்ம பார்க்கலாம் சிஸ்டர். எல்லாருக்கும் thank you sisters.